ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முள் ஒளிநாதம் அறுபத்தி நான்கு மாத்திரைகளாக உயரும் பொழுது நமக்கு அது உயிர் ஆதாரமாக இருக்கிறது என்று நமக்கு ஒரு வழியை சொல்லிக் கொடுக்கிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். விரிந்தது விந்துவும் கெட்டது வீசம், விரிந்தது விந்துவும் நாதத்து அளவினில், விரிந்தது உள்கட்டம் எட்டும் எட்டு ஆகில், விரிந்தது விந்து விரையது ஆமே. விரிந்தது விந்துவும் கெட்டது வீசம். நம்முடைய உள்ளொளி விரிவடைய வித்தாகிய வீசம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். விரிந்தது விந்துவும் நாதத்து அளவினில், இந்த உள்ளொளி விரிவுக்கு ஏற்ப நம்முள் ஒளி அதாவது நாதம் அமைகின்றது. விரிந்தது உட்கட்டம் எட்டெட்டும் ஆகில், இவ்வாறு உள் அடங்குகின்ற அந்த நாதமானது உயிர்ப்பு அறுபத்தி நான்கு மாத்திரைகள் அளவாக உயரும் பொழுது விரிந்தது விந்து விரையது ஆமே. விரையது என்றால் ஆதாரம். நம்முடைய ஒளிமண்டலத்தில் அனைத்திற்கும் அந்த அறுபத்தி நான்கு மாத்திரைகள் கொண்ட நாதமே ஆதாரமாக அமைகிறது. இதைத்தான் திருமூலர் விரிந்தது விந்துவும் கெட்டது வீசம், விரிந்தது விந்துவும் நாதத்து அளவினில், விரிந்தது உள்கட்டம் எட்டு எட்டுமாகில், விரிந்தது விந்து விரையது ஆமே. நம்முள் இருக்கின்ற ஒலி ஒளி ஒலி குறைய வேண்டுமானால் அதிக வேண்டுமானால் நம்முடைய ஒளிவட்டம் அதிகமாக வேண்டும். ஒளி விரிவடைய வித்தாகிய வீசம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த விரிவுக்கு ஏற்ப ஒலியும் நாதமும் அமையும். உள்ளடங்குகின்ற இந்த உயிர்ப்பு அறுபத்தி நான்கு மாத்திரைகள் அளவாக மாறும் பொழுது நம்முடைய ஒளிமண்டம் அனைத்தும் சீராக இருக்கும். அதுவே ஆதாரமாக அமைகிறது என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.